எழுந்து என் தாயே நீ குழுவாடி வந்து இடடி இப்போ இப்போ இப்போ
கோவிலை விட்டு எழுந்து தாயே கோவிலாடி வந்தீரடியே போய் போய் போ.
எம்மா ஊஞ்சல் கட்டி தாளாட்டவே உத்தமி வந்திடம்மா.
தாயே தாயே ஊஞ்சல் கட்டி தாலாட்டவே உதவியே வந்திடப்பா.
எம்மா யாரிரோ கேட்க என் தாயே நீ ஆனந்தமா வந்து அடி இப்போ இப்போ இப்போ.
தாயே தாயே ஆயிரம் பாடு கேட்டு தாயே ஆயிரம் வந்திடப்பா இப்போ இப்போ இப்போ.
என் தாயார் முத்துமாரி அம்மனை இந்த ஊஞ்சல் கிடைக்கிறமே.
ஆஹா ஆ எங்க இருந்து ஓடி ஓடியா
அம்மா எங்க வருவா? அவ சமயபுரத்தை விட்டு சங்கரியாலாடி வரா.
சமயபுரத்தை விட்டு சங்கரியால் ஆடி வரா.
அவ சமயபுரத்தை விட்டு சங்கரியாலாடி வரா.
சமயபுரத்தை விட்டு சங்கரியால் ஆடி வரா.
தாயே கண்ணபுரத்தை விட்டு கட்டழகி ஓடி வரா.
கண்ணபுரத்தை விட்டு கட்டழகி ஓடி வரா.
இவ கண்ணபுரத்தை விட்டு கட்டழகி ஓடி வரா.
கண்ணபுரத்தை விட்டு கட்டழகி ஓடி வரா.
இவ மக்களுக்கு அருள் கொடுக்க மகமாரி ஆடி வரா.
மக்களுக்கு அருள் கொடுக்க மகமாரி ஆடி வரா.
இந்த பிள்ளைகளை காத்திடவே பெற்றவளும் ஓடி வரா.
பிள்ளைகளை காத்திடவே பெற்றவளும் ஓடி வரா.
இவ பிள்ளைகளை காத்திடவே பெற்றவளும் ஓடி வரா.
பிள்ளைகளை காத்திடவே பெற்றவளும் ஓடி வரா.
ஒரு ஆயி மகமாரி ஆடிய வரா.
ஆய் மகமாரி ஆடிய வரலாம்.
ஆயி மகமாரி ஆடிய வரா.
ஆய் மகமாரி ஆடிய வரலாம்.
என் அன்னை திரிசூலி விளையாட வரலாம்.
அன்னை திருசூலை விளையாட வரலாம்.
தேவி முத்துமாரி அடிய வரலாம்.
தேவி முத்துமாரி ஆடிய வரலாம்.
தேவி முத்துமாரி அடிய வரலாம்.
தேவி முத்துமாரி ஆடிய வரலாம்.
இவ திரிசூலையந்திய விளையாடி வரலாம்.
திருசுலையந்திய விளையாடி வரலாம்.
திரிசூலையந்திய விளையாடி வரலாம்.
திருசுலையந்திய விளையாடி வரலாம்.
அன்னை முத்துமாரி அடிய வரலாம்.
அன்னை முத்துமாரி ஆடிய வரலாம்.
இவ ஆளாளா அறிவை கட்டிட வரலாம்.
ஆயிரம் அறிவு கேட்டிட வரலாம்.
ஆத்தா மகமாயி உன்னை கூப்பிட்டழைக்க வந்தேன்.
தாயே
எம்மா உன் கோவிலில பாட வந்தேன்.
அம்மா
எம்மா உன்னை வர்ணித்தழைக்க வந்தேன்.
தாயே
உன் வாசலிலே பாட வந்தேன். தாமதம் தாமதை வந்து வரும் என் தாய முத்துமாரி அம்மா உன் கோவிலுக்கு கேட்கலையோ இந்த மைந்தன் அழைக்கிறதோ எம்மா உன் மாளிகைக்கு கேட்கலையோ தாயே இந்த பிள்ளை இழைக்கிறதோ அடிய பெற்றவளை கேட்கலையோ அடி ஆயி மகமாரி அம்மா நீ ஆனந்தமா நீ வந்திடம்மா.
அம்மா தாயே தாயே அம்மா வந்திடம்மா.
என் அம்மா என்ன சொல்லுவாங்க?
என்ன?
என் மக்களே, என் பிள்ளைகளே, எனக்கு இந்த ஆடி திருவிழாவை சீரும் சிறப்பா கொண்டாடுறீங்களே, எதுக்கும் பயப்படாதீங்க.
ஆ ஆ ஆஹா ஆமா. ஆஹா இருக்க.
அம்மா நான் இருக்கேன். என்னது நான் அஞ்சாதே அஞ்சாதே என்று சொல்லிய என்று சொல்லி நாடி வரா அம்மா இவ மாறி அம்மா
அம்மா நான் இருக்க. ஓடியா என்று சொல்லி தாயே தாயே ஓடியா அஞ்சாதே தாயாரே என்று சொல்லி என்று சொல்லி
என்று சொல்லிய தாயே
தாயாரே மாரியம்மா
நான் வந்தேன் வந்தேன் என்று சொல்லிய என்று சொல்லிய இவ வரகொடுக்க முத்து மாறி வாராளோடிய
என்று சொல்லி என்று சொல்லி வந்தேண்டா வந்தேண்டா என்று சொல்லி என்று சொல்லி
உமையவாளிய தாயே.
தாயாரே முத்து மாரி.
இந்த அம்மாவை அழைக்கிறோமே, எவ்வளவு மக்கள் இருக்காங்களே, யார் மேல வருவாங்க?
ஆ ஆஹா அவங்க பார்த்து ஆசை வைக்கணும்.
அவங்க பார்த்து ஆசை வைக்கணும்.
என்னது அவ பார்த்து அசைக்கிறான்.
அவங்க பார்த்து ஆசை வைக்கணும். ஆமா.
அடி ஆசை வச்ச ஆசை வச்ச பூமாரத்து பூமாரே ஆடி வரா மக மாரி அம்மா
குமார தாயே தாயே ஆசாதே தாயாரே குமாரத்தில் குமாரத்தில் தாயே முத்து மாரியம்மா ஓடி ஓடி குமாரத்தில் தாயே தாயே
பூமாரத்தில் இவ எட்ட வச்ச எட்ட வச்ச பூமாரத்தில் பூமாரத்தில் இறங்கி விலை இறங்கி விளையாடி வரார்
தாயாரே குமாரத்தில் குமாரத்தில் இறங்கி விலையே தாயாரே ஆடி வரா
பூமாரத்தில் உமையவாளியே ஆடி பாச வச்ச அம்மா இவ பூமாரத்தில் பூமாரத்தில் என் பத்தினியால் மாரியம்மா இவன் ஆடி வரார்
குமாரத்தில் தாயே தாயே பாகவத தாயே குமாரத்தில் குமாரத்தில் பத்தினிய தாயே ஆடி வரா.
பூமாரத்தில் உமையவாளியே. ஆசை வச்ச பூமரத்திலே ஆனந்தமாக விளையாடி எம்மா முத்துமாரி எங்க இருக்க?
ஆஹா அம்மா எங்க இருக்க?
ஏன் இல்ல தாமதம்?
வா
நான் வந்தேன்டா வந்தேன்டா என்று சொல்லிய என்று சொல்லிய எனக்கு வழக்கொடுக்க முத்துமாரி வாரோ மாடிய
என்று சொல்லி தாயே தாயே வந்தேண்டா வந்தேண்டா என்று சொல்லி என்று சொல்லி அவளுக்கு தாயாரே வாரா அம்மா
என்று சொல்லிய அரியம்மா அம்மா பம்பை ஒடுக்க சிலம்ப முழங்கிட
பம்பை உடுக்க சிலம்ப முழங்கிட
பம்பை ஒடுக்க சிலம்ப முழங்கிட
பம்பை உடுக்க சிலம்ப முழங்கிட
தாளச்சாலங்கையும் மகிழ்ந்திட
பாலசலங்கையும் குத்தி மகிழ்ந்திட
தக்கச்சி மிட்டி தாளம் முழங்கிட
தக்கதி மிதி மித முழங்கிட
தாயாரோ மாறியோ அடியே வந்திட
தயாரு மாறியோ ஆடிய வந்திட
தாயாரோ மாறியோ அடியே வந்திட
தயாரு மாறியோ ஆடிய வந்திட
வந்துட்டா பாத்தியா என் முத்துமாரி எப்படி வருவா?
தாயே
அவ சிறி வரும் சிறி வரும் சிங்கத்திலே சிங்கத்திலே அவ சித்தி விலை சித்தி விளையாடி வாரா
சிங்கத்திலே தாயே தாயே சீறி வரும் சீறி வரும் சிங்கத்திலே சிங்கத்திலே சித்தியிலே தாயாரே ஆடி வரா
சிங்கத்திலே உமையவாளே இவ பாய்ந்து வருவோம் பாய்ந்து வரும் சிங்கத்திலே சிங்கத்திலே என் பத்தினியால் முத்துமாரி ஆடி வரா.
சிங்கத்திலே தாயே தாயே ஆடி வரும் தாயார சிங்கத்தில அம்மா சிங்கத்தில பத்தினியா பத்தினியா ஆடி வரா.
வாழ்ந்து வர சிங்கத்தில் பக்தருக்கு கொடுக்க வேண்டி அம்மா வந்திருக்காரு.
ஆ ஆ
எப்படி இருக்காங்க?
எப்படி
அவ அஞ்சு சடை அம்மம்மா அடி கொஞ்சம் அடிய கொஞ்சம் அடிய அடி அழகு சடை மாரியம்மா மேப்பீரான
கொஞ்சம் அடிய மாரியம்மா ஓடியா அஞ்சு சட அம்மா கொஞ்சம் அடிய கொஞ்சம் அடிய அழகு சட
கொஞ்சம் அடிய ஐயா உனக்கு பத்து சடை பத்து சடை கொஞ்சம் அடிய கொஞ்சம் அடிய அம்மா பரமசட எந்த ஐயமே பீரான
கொஞ்சம் அடிய தாயே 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 பத்து சட பத்து சட கொஞ்சம் அடிய கொஞ்சம் அடிய பரமசட பரமசட வேண்டியல
மாரியம்மா முத்துமாரி ஐயோ மையவல்ல அடிய வரலாம்.
ஆயு மயவன் அடிய வரலாம்.
அன்னை முத்துமாரி விளையாடி வரலாம்.
அன்னை முத்து மாரி விளையாட வரலாம்.
இவ ஊரைய கட்டிட ஒடிக்க வரலாம்.
ஊரைய காட்டிட ஓடிய வரலாம்.
ஊரைய கட்டிட ஒடிக்க வரலாம்.
ஊரைய காட்டிட ஓடிய வரலாம்.
அடி முத்து மகமாரி சித்தி விளையாட.
முத்து மரம் மாறி சுத்தி விளையாட.
இங்க பாத்தியா அம்மா யார் இருக்கா?
யாரு
இவ அறியாத அறியாத பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய ஆடி வரா என் தாய மாரியம்மா
பிள்ளை முடிய தாயே தாயே அறியாத அறியாத பிள்ளை முடிய பிள்ளை முடிய ஆடிவரா தாயாரும் முத்து மாரி
பிள்ளை மூடிய தாயே அடி ஆசை வச்ச எம்மா இவ பூமாரே பூமாரத்தில ஆனந்தம்மா எம்மா இவ ஆடி வரா.
பூமாரத்து தாயே தாயே ஓயா ஆசை வச்ச பூமாரத்து
அப்படியா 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 தாயே தாயே அம்மா இத்த வச்ச இத்த வச்ச பூமாரத்தில பூமா பூமா இறங்கி வரா இறங்கி வரா முத்துமாரி தாயே தாயே உமையவளே
பூமாரத்து தாயே தாயே இறங்கி வரா இறங்கி வரா முத்து மாரி
இவ மீனாட்சி பெட்டைகள் ஆடிய வரலாம்.
மீனாட்சி பட்டையில் ஆடிய வரலாம்.
மீனாட்சி பெட்டைகள் ஆடிய வரலாம்.
மீனாட்சி பட்டையில் ஆடிய வரலாம்.
இவ ஊஞ்சல்கள் ஆடிட ஓடிய வரலாம்.
ஊஞ்சலில் ஆடிய ஓடிய வரலாம்.
என் முத்து மகமாரி சித்தி விளையாட
முத்து மரம் மாறி சுத்தி விளையாட.
முத்து மகமாரி சித்தி விளையாட ஆடி வருகிறா இவ ஆடி வருகிறாள்.
முத்து மரம் மாறி சுத்தி விளையாட. ஆடி வருகிறார் ஆடி வருகிறார்.
ஆனந்த கொண்டெழுந்து ஓடி வருகிறாள்.
ஆனந்தம் கொண்டெடுத்து ஓடி வருகிறார்.
ஆத்தாள முத்துமாரி ஆடி வருகிறாள்.
ஆதாள முத்து மாரி ஆடி வருகிறார்.
தாயே.